சினிமா துறையில் கட்ட பஞ்சாயத்து நடைபெறுவதாக பல ஆண்டுகளாக கேள்விப்பட்டு இருக்கிறேன் என இயக்குனர் கே.எஸ். ரவிக்குமார் பேட்டி. சென்னை சாலிகிராமத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பத்மம் சைவ உணவகத்தை இயக்குனர் கே.எஸ். ரவிக்குமார் திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் எஸ்ஆர்எம் குழுமத்தின் சேர்மன் ரவி பச்சமுத்துவின் மனைவி பத்மபிரியா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த பத்மம் உணவகத்தின் முதல் கிளை ஏற்கனவே டி நகரில் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த நிறுவனத்தின் இரண்டாம் கிளை இன்று சாலிகிராமத்தில் திறக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சாலிகிராமத்தில் உள்ள பத்மம் சைவ உணவகத்தை திறந்து வைத்த பின்னர் இயக்குனர் கே.எஸ். ரவிக்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பத்மம் என்ற பெயரில் தற்போது இரண்டாவது கிளையை நிறுவியிருப்பதாக தெரிவித்தார். எஸ்ஆர்எம் குழுமத்திற்கும் எனக்கும் பல ஆண்டுகள் நெருங்கிய தொடர்பு உண்டு. அவர்கள் வீடுகளை பார்த்து நான் வியந்துள்ளேன். அவர்களின் வீட்டில் உள்ள சமையல் அறைகள் பெரிய உணவகத்தை போன்று இருக்கும் என தெரிவித்தார். இந்த உணவகத்தின் ஸ்பெஷலிஸ்ட் உப்புமா எனக்கு பிடித்துள்ளது. அசைவ பிரியர்கள் சைவப்பிரியர்களாக மாற்றுவதற்கு இந்த இடியாப்ப பிரியாணி இருக்கும் என கூறினார். வாரத்திற்கு ஒரு முறை பாரம்பரிய உணவை இவர்கள் வழங்க உள்ளார்கள். இந்த உணவகத்தில் உள்ள காஃபி மிக அருமையாக உள்ளது. அரசியல் சூழ்நிலையை மையப்படுத்தி படம் எடுக்க வாய்ப்புள்ளதா என்ற கேள்விக்கு, படம் நன்றாக இருக்க வேண்டும், திரைப்படம் சிறப்பாக அமைய வேண்டும், அதில் அரசியல் சூழ்நிலை இருக்கும் என கூறினார். நான் தயாரித்த படங்கள் மீண்டும் ரிலீஸ் வாய்ப்பு உள்ளது. கில்லி படம் மீண்டும் ரிலீஸ் செய்யப்பட்டதால் இயக்குனருக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். ரசிகர்கள் விரும்பியதால் அனைவரும் அந்த படத்தை பார்த்து ரசித்து வருகின்றனர். பழைய படங்கள் ரிலீஸ் செய்யப்படுவதால் புதிய படங்கள் பாதிப்பு ஏற்படுகிறது என்ற கேள்விக்கு, எந்த படங்கள் நன்றாக உள்ளதோ அதை தான் மக்கள் விரும்புவார்கள் என கூறினார்.
இதில் இந்த பத்மம் ரெஸ்டாரண்ட்டில் எனக்கு என்ன ஸ்பெஷலாக பட்டுச்சுன்னா, நான் காலம்புற டிஃபன் சாப்பிட்டு வந்துட்டேன், அதனால் சாப்பிட முடியல சரி, ஆனால் டேஸ்ட் பண்ணேன். நான் வந்து காலம்புற இந்த பெசரட் உப்புமான்னு ஒன்று, யூஸ்வலாக பெசரட் உப்புமான்றது ஆந்திரா ஃபுட்டு ஃபேமஸ்ஸு. ஆனால் இங்கே வந்து அந்த உப்புமா வந்து ஒரு மாதிரி நெய்யில் கொஞ்சம் நெய் போட்டு, ரொம்ப இல்லை, எண்ணெயாகவும் இல்லை, எதுவும் இல்லை, நல்லா ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. அப்புறம் வந்து இந்த இது இடியாப்பம் பிரியாணின்னு எல்லாமே பியூர் வெஜிடேரியன் தான் அவங்க. அது பியூர் வெஜிடேரியன். ஆனால் சாப்பிட்றது வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு வந்து பிடிக்கிற மாதிரி. சில இப்போ நான் கூட நான்வெஜ் சாப்பிடுவேன், ஆனால் எல்லா நாளும் சாப்பிட மாட்டேன். சில நாட்கள் விரதங்கள் இருக்கும், சனிக்கிழமை சாப்பிட மாட்டேன், கிருத்திகை, அமாவாசை, சங்கட சதுர்த்தி அந்த மாதிரிலாம் வந்து வெஜிடேரியன். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வந்து இங்கே வந்து அந்த நான்வெஜ் டேஸ்ட்டும் மாதிரியும் தெரியும், பட் பியூர் வெஜிடேரியன். அந்த மாதிரி வாரம் வாரம் இல்லை மாதம் மாதமாக புதுசு புதுசாக அவங்க வந்து ரெண்டு ரெண்டு டிஷ்ஷஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க.
இப்போ வந்து ஃபேமஸ் வந்து இன்றைக்கி ஃபேமஸாக இருந்தது வந்து அந்த இடியாப்ப பிரியாணி அண்டு அந்த பெசரேட் உப்புமா இதெல்லாம் சாப்பிட்டேன். என்னமோ வெஜிடேரியன்லேயே கோலா உருண்டை மாதிரி ஏதோ பண்ண போகிறாங்க. அதெல்லாம் இவர் தான் சீஃப் இங்கே செஃப்பு. அவர் வந்து அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவார் உங்களுக்கு.
நான் அதை டீட்டெயிலாக சொல்கிறேன்.
நான் டேஸ்ட் பண்ண அப்புறம் ஃபஸ்ட் கிளாஸ் காஃபி, நான் ஃபில்டர் காஃபி ஒன்று சாப்பிட்டேன். அதுதான் ஃபுல்லாக சாப்பிட்டேன். ஏன்னா நான் வந்து டிஃபன் சாப்பிட்டு வந்ததுனால மற்றதெல்லாம் டேஸ்ட் பண்ணேன். Coffee was fantastic, filter coffee. இந்த ஏரியாவில் வந்து இது வந்து சினிமா இருக்கிற ஒரு ஏரியா, that is நிறைய ஸ்டுடியோஸ் பக்கத்தில் இருக்குது. அதனால் இந்த ஏரியாவுக்கு வந்து நிறைய பேர் சினிமாக்காரங்கெல்லாம் கூட நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க. நான் போய் தேட்டரில் போய் பார்த்தேன், ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அது மாதிரி எல்லா படங்களும் வரலாம். நான் கூட தெனாலின்னு என்னோடய சொந்த படம், என் படத்தை தான் நான் ரிலீஸ் பண்ண முடியும். அதுக்கெல்லாம் வாய்ப்பு வரும்போது நான் பண்ணுவேன். அதாவது எப்போ ரீ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னா, படங்கள் தேட்டரில் வந்து படங்களே கம்மியாக இருக்குது, தேட்டர்ஸ் நிறைய இருக்குது, படங்கள் கம்மியாக இருக்குது, இந்த சீசனில் படங்கள் நிறைய வரல, அப்படியே வந்தாலும் சரியாக போகலை அப்படின்னும் போது உங்களுக்கு தேட்டருக்கு ஒரு நீடு இருக்குல்ல, அந்த மாதிரி நேரத்தில் ரீ ரிலீஸ் பண்ணால் அந்த ப்ரொடியூசர்ஸுக்கு நல்லது. பட் ஆடியன்ஸுக்கு வந்து அந்த பழைய படத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பாங்க. அந்த ஒரு இதில் வந்து அபிப்பிராயத்தில் வந்து படம் நல்லா இருக்குது, இப்போ நல்லா இருக்குது, மஞ்சுமல் பாய்ஸ் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நான் போய் பார்த்து இல்லையா. அந்த மாதிரி இப்போ கில்லி வந்து சூப்பர் ஹிட் ஆகுதுன்னா அது ஏற்கனவே கில்லியை பற்றி நிறைய கேள்விப்பட்டதுனால அந்த இன்ட்ரெஸ்டோட போய் பார்க்குறாங்க. இன்றைக்கி இருக்க யூத்துங்கெல்லாம் கூட பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க. அது வந்து எப்படி இருந்தாலும் அது ப்ரொடியூசருக்கு லாபம் தர விஷயம் அப்படின்றதுனால நல்லது தான்.
சிறிய தொகையில் எடுக்கப்படும் படங்கள் வெற்றி பெறுவது நல்லது, அது எப்பவும் நடைபெறுவதுதான். அன்று புரியாத புதிர், சேரன் போன்ற சிறிய தொகையில் எடுக்கப்பட்ட படங்கள் வெற்றி பெற்றதால் தான் இன்று நான் இந்த அளவிற்கு வளர்ந்துள்ளேன் என தெரிவித்தார். எந்த நடிகரையும் வைத்து படம் எடுக்க வாய்ப்பு கேட்கவில்லை, வாய்ப்பு வரும்போது அதனை பயன்படுத்திக் கொள்வேன் என தெரிவித்தார். சினிமா துறையில் கட்ட பஞ்சாயத்து நடந்ததாக நான் பல்வேறு ஆண்டுகளாய் கேள்விப்பட்டு உள்ளேன். ஆனால் எனது திரைப்படங்கள் அவ்வாறு ஏதும் நடைபெறவில்லை என விஷால் பற்றிய கேள்விக்கு பதில் அளித்தார். அதைத் தொடர்ந்து உணவகத்தின் சமையல் கலை நிபுணர் அனீஷ் பேசியதாவது: பத்மம் உணவகம் இது முழுமையாக சைவ உணவகம். இங்கு பயன்படுத்தப்படும் அனைத்து பொருட்களும் தரமான பொருட்கள். மாதந்தோறும் புதிய 2 வகையான உணவுகளை அறிமுகப்படுத்தியுள்ளோம். இன்று இடியாப்ப பிரியாணி, ஹைதராபாத் ஸ்பெஷல் தேங்காய்பால் உப்புமா தயாரித்துள்ளோம். அடுத்த கோலா உருண்டை உள்ளிட்ட உணவுகள் தயாரிக்க உள்ளோம் என தெரிவித்தார்.
இதில் வந்து தரமான பொருட்கள் தான் எங்களுடைய ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. ஹைஜீன் அண்டு நல்ல குவாலிட்டியான ரா மெட்டீரியல்ஸ் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து டேஸ்ட்டுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்குறோம். இதில் வந்து எல்லா டிஷ்ஷஸுமே நல்ல தரமான நெய், தேவையான இடத்துல ஆயில் யூஸ் பண்ணுறோம். ரொம்ப மினிமல் அமௌண்ட்டாக யூஸ் பண்ணுறோம். ஸோ இதில் எவ்ரி மந்த் வந்து நான் அஸ் அ ஷெஃபாக இங்கே வந்து ஒரு சின்ன கன்சல்டன்ட் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து நாங்கள் வந்து எவ்ரி மந்த்ஸ் ரெண்டு ரெண்டு நியூ டிஷ்ஷஸ், யூனிக் டிஷ்ஷஸ் பண்ணுறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இடியப்பத்தில் செட்டிநாடு ஸ்டைலில் இடியப்பம் பிரியாணி மாதிரி பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆயிலெலாம் ரொம்ப மினிமலாக இருக்கும். வெஜிடேரியன், கம்ப்ளீட் வெஜிடேரியன். அதோட பூந்தி ரைத்தா கொடுத்து இது ஒரு கன்செப்ட் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து சாரும் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு அப்ரிஷியேட் பண்ணாங்க. நல்ல ஃபீட்பேக்ஸ் வருது.